தப்பி இப்போ பொழைச்சு வந்துருக்க இந்த சூழல்ல அவர் வாழ்ந்தா என்ன செத்தா என்னன்னு கேட்கறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம் இல்லையா? இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இப்ப மட்டும் உங்களுக்கு எல்லாம் வலிக்குதா? ஆராசா அம்மையார் ஜெயலலிதா அவர்களை குறித்து ஆபாசமா பேசிய வார்த்தைகள் இருக்கா இல்லையா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னது யாரு? ஆராசா தானே. அப்ப இந்த மாதிரியான ஈன இழிப்பிறவிகள் அப்படிதான் சொல்லணும் நம்ம. ஆராசா போன்ற ஆட்கள்லாம் ஆபாச பேச்சாளர்கள். திமுகவினுடைய ஆபாசத்தின் சிறந்த பேச்சாளர்னு பார்த்தோம்னா அது ஆராசா. அப்படிப்பட்ட இந்த கேவலவாதி ஆராசா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா? முதல் கேள்வி நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவைதான் கேட்கிறேன், நான் வேற எதுவும் கேட்கல. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுவரை ஆராசா என்ன செய்தார் அப்படிங்கிறதா இப்ப என்னோட கேள்வியா வரப்போகுது. அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்காக ஆராசா என்ன செய்தாருன்னு கேட்டோம்னா அதுவே மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுவே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும்போது இப்ப ஆராசா தமிழ்நாட்டுக்கு தேவையா அப்படின்ற கேள்வி நம்ம கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. ஆராசாவால தமிழ்நாட்டுக்கு நடந்த பயன்.